இவ்வளவு தேசம், இந்த உலகம், இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் எல்லா விதத்திலையும் மாசடைய வச்சுட்டு நாம மாசடையாம இருக்கணும்னு நினைச்சா முடியவே முடியாது. அப்ப இத்தனையும் மாசடை அடைய வச்சது மனிதனுடைய மாசடைந்து போன மனம் மட்டும்தான் என்பதுதான் உண்மை. அதனாலதான் மன மாசை நீக்கி வாழுங்கள்ங்கிறாங்க. இனி வரக்கூடிய காலகட்டம் அதைத்தான் சொல்ல போகுது. அந்த நெகட்டிவான பாயிண்ட்டுக்கு தான் வரப்போறேன். இன்னைக்கு இப்படி எல்லாமே மாசடைஞ்சதுனால நம்ம வீட்டுல, நம்ம குடும்பத்துல, அப்பா அம்மா கிட்ட, குழந்தை கிட்ட, அண்ணன் தம்பி கிட்ட, சொந்தம் பந்தம் எல்லாத்துக்கிட்டையுமே ரெண்டு ஷார்டேஜ் ஆயிடுச்சுங்க. இரண்டு பற்றாக்குறை அதிகமாயிட்டே வருது நாளுக்கு நாள். இது நான் கணக்கெடுக்கலைங்க. இந்த உலக மனித நல இணையம்னு ஒண்ணு இருக்கு, மனநல இணையம்னு ஒண்ணு இருக்கு. அவங்க ரெண்டும் சேர்ந்து உலகம் முழுவதும் ஆராய்ச்சி பண்ணி சொல்லப்பட்ட எச்சரிக்கை கருத்தை தான் நான் இங்க பதிவு பண்ண போறேன்.